குதிரைவாலிஅவல் உப்புமா. அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஃபுல் வீடியோவும் கவனமாக பாருங்கள். இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நியூட்ரிட்டிவ் வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். குதிரைவாலி அவல் நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடைகளில் சுலபமாக கிடைக்குது. இது இல்லைன்னா நீங்கள் வேறு எந்த சிறுதானிய அவல் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சத்துக்கள் கிடைக்கிறதுக்காக கருவேப்பிலை பொடி போட்டிருக்கேங்க. இவங்க போட்டிருக்கேன் பாருங்கள், ஆல் க்ரீன் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு, All meal Green மிக்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ராடக்ட் தான். அதில் வந்து எல்லாமே போட்டிருக்காங்க, நிறைய இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே. நீங்கள் வேணால் வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம வீட்லேயே பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் கருவேப்பிலை பொடி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னாக்கா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்மளுக்கு இரும்பு சத்து எல்லாமே கிடைக்கும், கால்சியம் சத்தும் கிடைக்கும். எப்போவுமே காய்கறி இல்லாமல் எந்த உப்புமாவும் பண்ண மாட்டேன். அதனால் இதில் வீட்டில் இருக்கிற காய்கறி எடுத்து வச்சுருக்கேங்க. வெங்காயம், கேரட், முட்டைக்கோஸ், பீன்ஸ் இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றோ ரெண்டோ போட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை நீளமாக கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதை எடுத்து போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த குதிரைவாலி அவலுங்கிறது ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப தின்னாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து தேவையான மற்ற பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உப்பு, மஞ்சள் தூள், தாளிப்பதற்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எலுமிச்சப்பழம் ஒன்று, மீடியம் சைஸாக இருக்கிறத எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா வந்து கூடுதலாக வேணாலும் குறைச்சி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எலுமிச்சம்பழத்தை நம்ம எப்போதுமே ரெண்டாக கட் பண்ண பிறகு ஒரு தடவை கழுவிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த தோலுக்கு நேரடியாக இருக்கிற அந்த கசப்பு, ஒரு லேசான கசப்பு துவர்ப்பும் இருக்கும் இல்லையா, அது வந்து நம்மளுக்கு வராமல் இருக்கும் ஜூஸ் புழியிறப்ப. இப்போ இந்த குதிரைவாலி அவலை வந்து அலசுறது எப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. கழுவுறதுனாக்க ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதை தண்ணியில் போட்டு உடனே குவிக்காக ஒரு அலசு அலசிட்டு வடி தட்டில் போட்டுருங்க. நம்ம வந்து சூப் வடிகட்டு இருக்கு இல்லையா, அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. உடனே பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த மாதிரி அலசி வடிகட்டிட்டு கையில் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ உதிர் உதிராக இருக்குது, அதே நேரம் சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த குதிரைவாலி அவல் பார்த்திங்கன்னா இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இப்போ நான் எக்ஸ்ட்ராவாக நான் சேர்க்கறது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி. இதில் வந்து எல்லாமே சேர்த்து இருக்குது. இந்த பொடியை கிட்டத்தட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த குவான்டிட்டிக்கு நான் செய்கிறது வந்து ரொம்ப குறைவான அளவு தான். நீங்கள் எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். அந்த மாதிரி போடுறப்ப கூடுதல் சுவையாக இருக்கும். இதில் ஒரு வேளை உப்பு சேர்த்துருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உப்புமாவில் வந்து உப்பு குறைவாக சேர்க்கணும். காரம் போட்டிருந்தீங்கன்னா காரம் குறைவாக சேர்க்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதோடையே மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு கூட இதுலேயே போட்டு கலந்துடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். இப்போ ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடான பிறகு முதல்ல கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பித்த பிறகு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதோட பச்சை மிளகாய் அரிஞ்சது இதை சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அது கொஞ்சம் நிறம் மாற ஆரம்பித்த பிறகு நம்ம வெஜிடபிள்ஸை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. இது வந்து எல்லாமே ரொம்ப பொடியாக கட் பண்ணதுனால நான் எல்லா வெஜிடபிள்ஸும் ஒன்றாவே சேர்த்துட போகிறேன். இது எல்லாமே ஒன்றாவே சேர்த்துட்டேன். கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்கனாக்கா முதல்ல வெங்காயம் போடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் வதங்கிய பிறகு அந்த ஃப்ரை ஆகிற தன்மைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வெஜிடபிளாக சேர்த்துக்கிட்டே வரலாம். நம்ம விருப்பப்பட்டால் மஷ்ரூம் சேர்க்கலாம், எதுனா சேர்க்கலாங்க. காலிஃப்ளவர் சேர்க்கலாம், ப்ரக்கோலி சேர்க்கலாம். வெஜிடபிள்ஸுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். அது ஃப்ரை பண்ணுறப்போ அதில் இருக்கிற மாய்ஸ்சர் கண்டென்ட் வெளியில் வர்றப்போ கொஞ்சம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது வந்து ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்கனாக்கா மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் குக் பண்ணிவிட்டு எடுங்க. ரொம்ப பொடியாக இருந்தால் சீக்கிரமாக அப்படியே ஃப்ரை ஆகிடும். அதனால் அது மாதிரி பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த அவல் வந்து நம்ம ரெகுலர் அரிசி அவலை விட ரொம்ப பொடியாக இருக்கிறதுனால நம்ம ரொம்ப பொடியாக கட் பண்ணால் தான் அதோட வந்து பிளெண்ட் ஆகும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த அவலை வந்து இதில் சேர்த்துடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் கலந்து விடணும். நீங்கள் ஒரு வேளை வந்து பிழிஞ்சு வச்சது கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கனாக்கா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி தெளித்து ஃப்ரை பண்ணிக்கோங்க, அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கிறதுக்காக. இது பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. நல்லா சூடானா போதுமானது. இப்போ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் கொடுக்குறப்ப பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள்ஸில் இருக்கிற நியூட்ரியன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி மில்லட்டில் இருக்கிற அந்த நியூட்ரியன்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். இது எல்லாமே ஒன்று சேர்றப்ப நம்மளுக்கு வந்து கூடுதல் சத்துக்கள் இந்த ஒரே டிஷ்ஷில் கிடைக்கும். இப்போ கடைசியாக எலுமிச்சப்பழம் சேர்த்துக்கிறேன். எலுமிச்சப்பழ ஜூஸ் நம்ம தேவையான அளவு பிழிஞ்சிக்கலாம். இது சேர்க்கறதுனால நம்மளுக்கு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து சுலபமாக உட்கிரகிக்க உதவும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு கம்ப்ளீட்டாக கலர்ஃபுல்லாக நம்ம வெஜிடபிள் செலக்ட் பண்ணோன்னாக்க ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான நியூட்ரியன்ட் கிடைக்குங்க. இது இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து காலிஃப்ளவர் சேர்க்கலாம், ப்ரக்கோலி சேர்க்கலாம், ஸ்வீட் கார்ன் சேர்க்கலாம், பட்டாணி சேர்க்கலாம். எந்த விதமான காய்கறிகள் இருந்தாலும் சரி ரொம்ப கலர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. எல்லா விதமான வெஜிடபிள் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். மஷ்ரூம் போட்டும் செய்யலாங்க. அதுலேயும் ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கிறப்ப ப்ரோட்டீனுடைய வேல்யூ கொஞ்சம் அதிகமாகும். அதாவது ஒரு டிஷ் பண்ணாலும் நம்ம அதுலேயே முடிஞ்ச வரைக்கும் எல்லா சத்துக்களையும் கொண்டு வந்துட்டோம்னாக்க நம்ம வந்து எல்லா விதமான சத்துக்களும் அந்த ஒரே டிஷ்ஷில் கிடைக்கிறப்போ நிறைய டிஷ்ஷஸை வந்து சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஒரு லிமிட்டட் அளவாக நம்ம சாப்பிட்றப்ப முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு எல்லா சத்துக்களும் அதில் கிடைக்கும். இது கூட நம்மளுக்கு ஒரு சாலட் சாப்பிட்லாம், இல்லைன்னா ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு ஃப்ரூட் எடுத்துக்கலாம் கொஞ்சம் நேரம் கழித்து. அந்த மாதிரி ஒரு மீல் எடுக்கிறப்ப நம்மளுக்கு அது கம்ப்ளீட் மீலாக இருக்கான்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துட்டு எடுத்துட்டாலே போதுமானது. இப்போ இந்த குதிரைவாலிஅவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சிங்க. அந்த கருவேப்பிலையினோட சத்துக்களோட ரொம்ப கூடுதல் சுவையாக இருந்தது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.